ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டது என்ன? அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் சேர்ந்து காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்துவதால் ஒருவர் தவறை மற்றவர் கண்டு அதை திருத்திக் கொள்ள ஏதுவாக அமையும். ஆனால் தாம் செய்வது தவறு என்று தெரிந்தும் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து உடன்படுவார்களானால் அது மிகவும் பரிதாபமானது. அனனியா சப்பீராள் இருவரும் தமது நிலத்தை விற்று அப்போஸ்தலருக்கு கொடுக்க விரும்பினார்கள். அது நல்லதொரு தீர்மானம். ஆனால் விற்ற பணத்தில் கொஞ்சத்தை எடுத்து தமக்கென வைத்துக் கொண்டு முழுவதையும் அப்போஸ்தலருக்கு கொடுப்பதாக மாய்மாலம் பண்ணினார்கள். இந்த காரியத்தை தேவன் வெறுத்தார். தாங்கள் வஞ்சித்து எடுத்ததை அப்போஸ்தலர்கள் அறிய மாட்டார்கள் என நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் வஞ்சித்தது கர்த்தருடைய ஊழியர்களை அல்ல, கர்த்தரையே வஞ்சித்தார்கள். இருவரும் தண்டனைக்கு ஆளானார்கள். பழைய ஏற்பாட்டில் நாபாலின் மனைவி அபிகாயில் தன் கணவன் மதிகெட்டு ஒரு தவறான காரியத்தை செய்ய துணிந்த போது அவள் புத்தியாய் செயல்பட்டு நாபால் அவமதித்த தாவீதிடம் சென்று கணவனின் தவறுக்காக மன்னிப்பு கேட்டு தன் கணவனையும் தன் குடும்பத்தையும் பெரும் அழிவிலிருந்து காத்து கொண்டாள். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒருவர் நன்மை செய்யும் போது மற்றவர் பாராட்டுகிறீர்களா? ஒருவர் தவறான தீர்மானங்களை செய்ய முற்படும் போது மற்றவர் அன்போடும் ஞானத்தோடும் உணர்த்தி காட்டுகிறீர்களா? உங்கள் தீர்மானங்கள், தெரிந்தெடுப்புகள் எல்லாவற்றிலும் இருவரும் சேர்ந்து கர்த்தரை கனம் பண்ணுகிறீர்களா? கர்த்தரை கனம் பண்ணும் போது கர்த்தருடைய மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். எல்லா சூழலிலும் கர்த்தரை கனப்படுத்தவும் ஒருவருக்கொருவர் துணையாய் இருக்கவும் தீர்மானியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, எங்கள் தீர்மானங்களில் உம்மை திருப்திப்படுத்தவும் உம்மை கனப்படுத்தவும் எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் மாய்மாலத்தை வெறுத்து உமக்கு உண்மையாய் இருக்கவும் உதவி செய்தருளும். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றிலும் பொறுமையாக இருக்கவும் உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்று அனுபவிக்கவும் உங்க சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி காத்து கொள்ளுங்க. ஆண்டவரே, எங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ந்து பெருகவும் எங்கள் நம்பிக்கை தேவனாகிய கர்த்தரில் பெருகவும் முழு உள்ளத்தோடு நன்மைகள் செய்யவும் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் அனுதின தேவைகளில், முயற்சிகளில், பிரயாசங்களில், வருமானத்தில், தொழிலில், வேலையில், வியாபாரத்தில், விவசாயத்தில் உங்க ஆசீர்வாதம் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். அனுதின வாழ்வில் அனைத்து காரியங்களையும் உம்மிடம் அர்ப்பணித்து விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யுங்க. அப்பா, வியாதியால் உடல் பலவீனத்தால் பீடிக்கப்பட்டவர்களை உங்க தழும்புகளால் குணமாக்குங்க. கடன் பிரச்சனையால் தவிர்க்கிறவர்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்க செய்து சமாதானமான வாழ்க்கை வாழ கிருபை தாங்க.
வாகன விபத்துகள் ஏற்படாதவாறு பயணம் செய்கிறவர்கள் காக்கப்படவும் வாகன ஓட்டிகளுக்கு கர்த்தருடைய அனுகிரகம் வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களுக்குள் காணப்படுகிற பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள் முற்றிலும் நீங்கி போகவும், இது நிமித்தம் பிரிந்திருக்கிற குடும்பங்கள் சமாதான கர்த்தராலே மீண்டும் இணைந்து ஒன்றாக வாழ தேவனுடைய அனுகிரகம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளிலிருந்து கடத்தி கொண்டு வரப்படுகின்ற போதை வஸ்துக்கள், போதைப் பொருட்களை கடத்தி தொழில் செய்கிறவர்கள், பதுக்கி வைக்கிறவர்கள், சிறுவர் மற்றும் மாணவர்கள் மத்தியில் திருட்டளவாய் விற்கிறவர்களை தேவரீர் தடுத்து ஆட்கொண்டு ரட்சிக்கவும், மாணவர்கள் இத்தீய செயலில் சிக்காதபடி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சாராள் பேரில் கடாட்சமான கர்த்தர் தாமே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற சகோதரியின் வாழ்வில் கர்த்தர் ஆசீர்வாதத்தை நிறைவேற பண்ண ஜெபிக்கிறோம். பிரசவத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்பஸ்திரிகளுக்கு கர்த்தர் சுகப்பிரசவத்தை தந்தருளவும், திருமணத்துக்காக காத்திருக்கும் வாலிபர்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். குழந்தைகளுக்கு நடைபெறும் பாலியல் குற்றங்கள் தடுக்கப்படவும், தேசத்தில் பெருகி இருக்கும் துர் இச்சைகள், அருவருப்புகள், குடும்பங்களுக்குள் காணப்படும் பிரிவினைகள், வீம்பு பேச்சுகள், பரியாசங்கள் எல்லாம் நீங்கி போக தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். தேசத்தின் பாதுகாப்பு பணியில் இருக்கும் ராணுவ வீரர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் தேவரீர் பாதுகாப்பும் சுகமும் தந்து ஆசீர்வாதமாக வாழ தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். டென்த் பிளஸ் டூ தேர்வு எழுத ஆயத்தமாகும் அனைத்து மாணவர்களும் பயமில்லாமல் உற்சாகமாய் பாடங்களை படித்து மனதில் பதித்துக் கொள்ளவும், தேர்வுகளில் சிறப்பாக எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி அடைந்து பள்ளிக்கு பெருமை சேர்க்கவும் தேவனை மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். உஷ்ணத்தின் கொடுமைக்கு விலக்கி தமிழக மக்கள் காக்கப்படவும், மத கலவரங்களை தூண்டும் அமைப்புகளுக்கு துணை செய்யும் காவல்துறை அதிகாரிகள் வாழ்வில் கர்த்தருடைய கரம் குறுக்கிடவும் ஜெபிக்கிறோம். வங்கதேசத்தில் மீண்டும் ஏற்பட்டுள்ள வன்முறைகள் முடிவுக்கு வரவும், காஷ்மீரில் ஜாதி மத கலவரத்தை தூண்டும் தீவிரவாதிகளோடு கர்த்தரின் கரம் இடைபடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.